நான் சொல்கிறேன் கேளு அதை வெண்ண அப்படின்ற இது உங்களுக்கு எதுவுமே புதுசு கிடையாதுன்னு எனக்கு தெரியும் எல்லா படங்களுக்கும் அந்த துறை படம் சார்ந்தவங்க படத்தில் வேலை பார்க்குறவங்க இப்படி தான் சொல்லுவாங்க படமாக சிறப்பாக வந்திருக்கு இவர் அப்படி நடிச்சிருக்காரு இவர் இப்படி நடிச்சிருக்காருன்னு இதை விட கூடுதலான ப்ரமோஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துட்டீங்க இதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்றது எனக்கு தெரியும் ஆனால் அதெல்லாம் படத்தில் இருந்துச்சான் போய் பார்த்தாதான் தெரியும் அவங்க சொன்னதுக்கும் படத்தில் எதுவுமே இருக்காதுன்றது தான் நிஜமான உண்மை இந்த படத்தை பொறுத்த மட்டும் இதில் பணியாற்றியவர்கள் சொல்வதை விட பார்வையாளராக மூன்றாவது மனிதனாக சொல்கிறது தான் நமக்கு சரியான ரிசல்ட்டாக இருக்கும் அந்த வகையில் நேற்று அண்ணன் செந்தமிழன் சீமான் படம் பார்த்தார் படம் பார்த்துட்டு அவர் ரொம்ப ரசிச்சுட்டு அவருக்கு ரொம்ப கனெக்ட் ஆகிருச்சு காரணம் அவர் ஒரு அரசியல் தளத்தில் இருக்கிறதுனால ஒரு அரசியல் தலைவராக இருக்கிறதுனால அவருக்கு ரொம்ப கனெக்ட் ஆயிடுச்சு நேற்று படம் பார்த்துட்டு ரொம்ப நேரம் பேசுனார் அதுக்கப்புறம் நைட்டு பேசினார் திரும்ப காலையில் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு இப்போ எனக்கு காரில் ஒரு அரை மணி நேரமாக அதை தான் சொல்லிக்கிட்டே இருக்காரு டே நான் அந்த இடத்த அப்படி ரசிச்சென்றேன் இந்த இடத்த எப்படி ரசிச்சென்றான்னு அடையே சரின்னே விடுங்கனே போதும்னே அப்படின்னு திரும்ப திரும்ப அடே எனக்கே போர் அடிக்கிறது விடுங்கனை நான் சொல்கிறேன் கேளுறேன் ஆனால் விண்ண அப்படின்றாரு சரி அரை மணி நேரமாக கேட்டுக்கிட்டே இருக்கேன் அப்புறமா ராஜகபுரன்ட்ட ராஜகுபுர்ட்ட எனக்கு படத்தை கொடுத்துட்டு கிளம்பிட்டேன்னே அவர் பற்றாக்கு அவருக்கு என்ன சொல்கிறார் நான் இன்றைக்கி நைட்டு வேறு பேசுவேன் பாரு இந்த படத்தை பற்றி இருக்கார் அடே நீங்கள் என்ன சொல்லி ஆகா ஓவோ ஒன்று எப்போ இதானா படம்னாலே கேட்டுற போகிறேன் இங்கே சொல்லிட்டீங்க இல்லை போதும்னு காரணம் எல்லோரும் ஏன் அது அப்படி சொல்கிறாங்கன்னா உயிர் தமிழுக்குன்றது ஒரு சீரியஸான ஒரு தலைப்பு ஏன்னா மொழிகளிலேயே வந்து மொழிக்காக உயிர் நீத்த தியாகிகள் இருந்தது இந்த மண்ணு தான் இந்த மொழிக்கு தான் அந்த பெருமை எந்த மொழிக்கும் அந்த பெருமை கிடையாது அப்படிப்பட்ட ஒரு டைட்டில் ஒரு சீரியஸான அரசியல் படம் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும் பொழுது அப்படியே போகிற போக்கில் மணிவண்ணன் சத்யராஜ் பாணியில் வந்து ஒரு பொலிட்டிக்கல் சட்டையர் வந்து ரொம்ப நாள் ஆச்சு ஸோ அதனால் அவருக்கு அவரும் அதுலேயும் குறிப்பாக வந்து ஏன் சீமாண்ணனுக்கு ரொம்ப கனெக்ட் ஆச்சுன்னா அவர் ஏற்கனவே மணிவண்ணன் சத்யராஜ் பற்றையிலேருந்து வந்தவர் அதனால டே எனக்கு அந்த ஃபீல் வந்துருச்சுடான்னு திரும்ப திரும்ப இருக்காரு அதனால் உங்களுக்கு பத்திரிக்கையாளர்களுக்கு நாங்கள் கூடுதல் குறைவாக பாவாவோ அண்ணாச்சியோ சக்தியோ பேசிருந்தால் அழிச்சிடுங்க நான் இதை உங்கள்கிட்ட ரெக்வெஸ்ட்டாக வைக்கிறேன் நான் அழிச்சிட்டு நாளைக்கு காலையில் படம் பார்க்க போகும்போது ஒரு சின்ன படம் பார்க்க போகிறோன்னு பாருங்கள் உங்களுக்கு அது திருப்தி தந்ததுன்னா அதுதான் பெரிய படம் நீங்கள் பெரிய படம் பார்க்க போகிறோன்னு நினச்சி போயிட்டு இதுக்காக விட்டு பேச்சு பேசுகிறீங்க ஏன் சரி எங்களை கொண்டு வந்து உட்கார வச்சு ஒவ்வொரு இளவையும் ஆரம்பித்தார லேட்டாக தர வந்தீங்கன்னு தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க அப்புறம் இந்த பட்டத்தை ஒன்றை கொடுத்து நம்மளும் போட்டு பாடாகப்படுத்துகிறாங்க மக்கள் போராளின்னு எனக்கும் அந்த பட்டத்துக்கும் எந்த தொடர்பும் கிடையாது நான் சொல்லிவிட்டேன் அவர் சொல்லும்போதே சொல்லிட்டேன் பட்டங்களும் விருதுகளும் வந்து தகுதியின் அடிப்படையில் வரணும் நம்மளாக போய் காசு கொடுத்து வாங்கக்கூடாது அப்புறம் இதில் இருக்கிற அந்த போராளி என்கின்றது வந்து நேற்றைய ஒரு நேர்காணலில் சொன்னேன் அதை இப்போவும் நான் சொல்கிறேன் போராளின்ற வார்த்தை பெரிய வார்த்தை பெரிய வார்த்தை எம்ஜிஆர் அவர்களுக்கு வந்து மக்கள் திலகம் அப்படின்ற பத்திரத்தை வந்து ஏற்புடைய பட்டம் ஆனால் புரட்சி தலைவர் அப்படின்றது வெகுவாக ரசிக்கப்பட்ட பட்டம் ஆனால் ஏற்புடையதா அப்படின்னா அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் இருக்குது ஏன்னா புரட்சி என்பது சாதாரண கிடையாது இந்த உலகை புரட்டி போட்ட புரட்சியாளர்கள்லாம் நிறைய இருக்காங்க அந்த வகையில் போராளி என்பது நான் போராளி ஒரு சினிமாவில் நடித்தேன் நாலு படம் எடுத்தேன் ரெண்டு படம் நடித்தேன் நான் போராளின்னா ஈழத்தில் போ போராடிய மாவீரன் பிரபாகரன் யார் அவர் போராடியா இல்லையா அப்போ ஊதிய உயர்வு கேட்டு கூலிக்கு கூலிக்கு சரியான கூலி கொடுக்கப்படாமல் போராடி மாஞ்சோளி தோட்ட தொழிலாளர்கள் வந்து தாபிரபரணி ஆற்றில் இறந்தாங்களே அந்த போராளிகளை வந்து எப்படி பார்க்குறது இப்போது நமக்கு வந்து நெடுவாசலில் தூத்துக்குடியில் கூடங்குளம் அடுமல் நிலத்துக்கு எதிராக போராடி உயிர் நிறுத்தாங்களே எந்த எதிர்பார்ப்பும் இல்லை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பதிமூணு பேர் செத்து போனாங்களே அவங்க யார் அப்போ இந்த மண்ணை மீட்கிறதுக்கு வெள்ளையன்ட்டு இருந்து மீட்கிறதுக்காக உயிர் நீத்தாங்களே அவங்களெலாம் யார் அப்படின்னா போராளி என்பது ஒரு பெரிய வார்த்தை அவர் காசு வச்சுருக்காரு அவரே ப்ரொடியூசரு அவரே டைரெக்டரு அவரே சொந்தமாக விடையில் அடிக்கிறாரு அதனால் போட்டுக்கிட்டாரு நான் ஒன்றும் பண்ண முடியாது அதை அதனால் இந்த பட்டத்தை குறித்து தயவு செஞ்சு என்கிட்ட யாரும் கேட்டுறாங்க நான் என்னுடைய மாயவலையை வெறும் அமீர்னு தான் போட்டிருக்கேன் போராளிகள் நான் போடலை அதெல்லாம் காலம் கொண்டு வந்து செய்யணும் ஆனால் மக்களுக்கான போராட்டத்தில் களத்தில் இருக்கணுமானா இருக்கும் அது கடைசி வரைக்கும் இருப்போம் இந்த இந்த வெளிச்சம் எங்கள் மேலே இல்லையா எத்தனை பேருக்கு கிடைக்கும் இந்த நாட்டில் இந்த வெளிச்சமும் இத்தனை கே கேமராக்களும் ஒரு மைக்கும் எங்கள் முன்னாடி வந்து நிற்கும் பொழுது எங்களுடைய சுய புராணத்தையோ பெருமையோ எங்களுடைய வாழ்வை வளமாக்கிக்கிற வேலையவே செய்யக்கூடாது அப்போ இந்த வெளிச்சமும் இந்த புகழும் கிடைச்சிருக்குன்னா ஒரு சினிமா மூலமாக கிடச்சிருக்கு அந்த சினிமாவில் அந்த அங்கீகாரத்தை கொடுத்தது மக்கள் அப்போ திருப்பி அவங்களுக்கு தான் கொடுக்கணும் அந்த எண்ணம் எப்பொழுதுமே எனக்கு இருக்குது அதனால் கடைசி வரைக்கும் மக்களோடைய இருப்போம் அந்த வகையில் நீங்கள் பாருங்கள் ஒரு சின்ன படம் நினச்சி போய் பாருங்கள் உங்களை ஏமாற்றாது இந்த படம் அந்த நம்பிக்கையை நான் தர்றேன் மற்றபடி வந்திருக்கிற அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி மற்றும் ஆறு பேர் கஞ்சா கருப்பு இருக்கார் ஆக்சுவலாக இந்த படம் வந்து எனக்கு வந்து இவங்கெல்லாம் நிறைவாக இருக்கிறதா சும்மா நான் இன்னும் கூடுதலாக இப்போ எனக்கும் அண்ணன் ராஜகௌபூரனுக்குமா இன்னும் ஒரு ரெண்டு சீன் இருக்குது ரொம்ப முக்கியமான சீன் நான் வந்து அந்த சீன்லாம் எடுக்கலை அப்போ என் மண்டிக்குள்ளே என்ன ஓடுது நான் எப்போயுமே ஒரு டேரக்டராக இருக்கிறதுனால என் பிரச்சனை அதுதான் நான் டைரக்டராக இருக்கிறதுனால அந்த எடுக்காத காட்சி ஆக அந்த மிஸ் விட்டு போன காட்சி இதெல்லாம் இருந்திருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்குமே இன்னும் முழுமை அடைஞ்சிருக்குமேன்றது மட்டும்தான் ஓடிக்கிட்டே இருக்குது ரெண்டு ச கருப்புக்கு ஒரு சீன் இருக்குது அண்ணனுக்கு ஒரு சீன் இருக்குது இந்த பொண்ணுக்கு எனக்கு ஒரு சீன் இருக்குது இதெல்லாம் சேர்த்துருந்தா இன்னும் சரியாக வந்திருக்குமேன்னு சவோரர் பொன் ஒன்றுன்னு சொன்னது போல் அது ரொம்ப முக்கியமான ஒரு சீனு அந்த சீன் இப்போ படத்தில் இல்லை ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அண்ணாச்சி நாமினேஷன் பண்ண போகிற இடத்துல வந்து நான் நாமினேஷன் பண்ணிட்டு வருவேன் வரும்போது அவர் கேட்பார் பொன்வண்டன் கேட்பார் இதெல்லாம் ஒரு குழப்பாடாக கூடவே போனவனை வந்து ஏமாற்றிட்டு போய் நீ நாமினேஷன் பண்ணிட்டு வந்திருக்கிய அப்படின்னு சொன்ன உடனே இதுக்கு இது பேர் அரசியலா அப்படின்னோடனே நான் பதில் சொல்லுவேன் அரசியல் அடித்தளமே கூட இருக்கவனை ஏமாத்துறது தான் முதல்ல அதை புரிஞ்சுக்குங்க நீங்கள் அப்படிமே இன்னும் நீங்கள் காமராஜன் கக்கன் காலத்திலே இருக்கீங்க போல இருக்கு நடப்பு அரசியலுக்கு வாங்க அப்படின்ட்டு ஒரு விஷயத்த நான் சொல்லுவேன் சொன்ன உடனேயே அவர் அந்நியார் ஒருத்தங்க இருப்பாங்க அவங்க சொல்லுவாங்க ஏங்க உங்களுக்கு என்னங்க நம்ம வீட்டில் ஒரு கவுன்சிலர் வந்தால் என்னங்க அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு சின்ன சண்டை நடக்கும் சண்டை நடந்த உடனேயே எங்கிட்ட கேட்பாங்க ஏன் பாண்டியா அந்த மாதிரி நீலாம் எல்லாம் கவுன்சிலராக ஜெயிச்சிட்டிங்கன்னா இந்த ரேஷன் கரெக்டாக போட சொல்லுப்பா ஒன்றுமே போட மாட்டேன்றாங்க எப்போ போனாலும் இல்லை இல்லைன்றான் அண்ணி ஜெயிச்சதுக்கப்புறம் ரேஷன் வீடு தேடி வரும் நீங்கள் நாடே நம்மளோட தான் பேசாமல் வருங்க அப்படின்ட்டு அப்படி நடந்து போவேன் நடந்து போகும்போது அந்த அண்ணி சொல்லுவாங்க ஏங்க நடந்து போகிறத பார்த்தா அப்படியே எம்ஜிஆர் கோட்டைக்கு போகிறது மாதிரியே இருக்குங்க அப்படிமா நீ ஒருத்தி போதுண்டு இந்த மாதிரி நாலு பேர் இருந்தால் ஏவனை கேட்டாலும் நாளை அரசியலுக்கு வருவான்னு இதெல்லாம் இப்போ இந்த காட்சி படத்தில் இல்லை அதனால உங்ககிட்ட நான் சொல்கிறேன் இது மாதிரியான நிறைய காட்சிகள் இன்னும் படத்தில் இடம்பெற முடியாமல் போயிருச்சு அதெல்லாம் இருந்திருந்தால் இன்னும் பொலிட்டிக்கல் சட்டையர் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன் மற்றபடி உங்களுக்கு பிடிக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன் அதில் தான் இந்த ஆறு பேர் கொஞ்சாக்கருப்பு இவர் இன்னும் ஒரு மூணு பேர் இந்த மற்றும் ஆறு பேர் ஆனால் அது படத்தில் இருக்கிற நகைச்சுவையை விட காட்சி படமாக்கும்போது இருந்த நகைச்சுவை தான் ஜாஸ்தி அதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ஒரு கார்குள்ளே வச்சு மற்ற நல்லா எல்லாருமே நல்லா சாப்பிட்றாளுங்க சாப்பாடு காருக்குள்ளே வச்சுக்கிட்டு க்ரீன் மேட்டில் ஷூட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன்னு சொல்கிறாங்க அவங்க காலையிலேருந்து காருக்குள்ளே உட்காந்துருக்காங்க சேர்ந்து எடுத்தாச்சு மதியம் லஞ்சு மதியம் சாப்பிடுத்து ஏசியை போட்டு காருக்குள்ள உட்கார வச்சா அவர் உதவி அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் பூரா பெரிய படங்களில் வேலை செய்கிற மாதிரி வாக்கி டாக்கி விடலாம்னு நின்றுக்கிட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் போய்கிட்டு இருக்காங்க இருந்து டேரக்டாக ரெடியா ரெடியா ரெடியான்னு கேட்கறாரு அவர் அஸ்டன்ட் டைரக்டர் சார் ரெடி சார் எல்லாரும் ஆர்டிஸ்ட் ரெடியாக இருக்காங்க சார் ரெடியாச்சு நான் ஃப்ரண்ட்டில் உட்காந்துருக்கேன் காரில் பின்னாடி ஆறு பேர் அது ரெடி ஆக்ஷன் அப்படின்னா யாருமே டைலாக் சொல்லல ஏன்னா பூரா சாப்பிட்டு தூங்குறாங்க நான் சொல்கிறேன் யோ தூங்குறாங்க பின்னாடி தூங்குறாங்க என்ன யோ கத்துகிறாங்க என்னடா சாப்பிட்டுக்கிட்டு தூங்குறக்கா வந்துங்க என்ன இ இந்த மாதிரியான சம்பவங்கள் தான் நிறைய நடந்திருக்கு அதைத்தான் சரவண சக்தி சொன்னார் சிரிச்சுக்கிட்டே இருந்தோன்னு எனக்கு நடிகராக இருந்ததுனால எனக்கு ஒன்றும் பெரிய சுமை இல்லை நான் டேரக்டராக இருந்தேன்னா டென்ஷனாக இருப்பேன் அது இந்த மாதிரியான ஒரு படத்தில் நடிக்கும் பொழுது எனக்கு வந்து மைண்டில் எல்லாத்தையும் இறக்கி வச்சுட்டு ஃப்ரீயாக போய் நின்றுட்டு என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டும் செஞ்சுட்டு இங்கேருந்து இப்படி பல்ட்டி அடிக்கணுமா இங்கேருந்து இப்படி பல்ட்டி அடிக்கணுமா இது மட்டும்தான் இந்த படத்தில் நான் செஞ்சுருக்கேன் நம்பிக்கையோட அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்ஷய திருதி ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பன்னெண்டு வரை